வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் லெமன் டீயை நம்ம தினமும் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அந்த மருத்துவ நன்மைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை முதல்ல தெரிஞ்சுக்கும். ஸோ லெமன் டீயில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது, vitamin B one, B two, B five இதெல்லாமே இருக்குது. தாதுக்களில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து இந்த மாதிரி தாதுக்கள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃப்ளவனாய்டுகள், ஃபேலிஃபினால்கள் இது எல்லாமே இருக்குது. கலோரிகள் போதுமான அளவுக்கு லெமன் டீயில் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குலாம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடல் நலத்திற்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் பாலுக்கு பதிலாக லெமன் டீக்கு மாறும்போது உங்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். லெமன் டீ உடலுக்கு மட்டும் கிடையாது, மனதுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது தான். ஸோ இதில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கக்கூடியது லெமன் டீ. ஸோ குளிர்காலத்தில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய சளி, இருமல், தொண்டை புண், காய்ச்சல் இந்த மாதிரி சில இன்ஃபெக்ஷன்ஸால் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களுக்கு லெமன் டீயோட வந்து சிறிதளவு நீங்கள் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி தொற்று நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இம்யூன் பவரை உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாமல் எலுமிச்சம்பழம் வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி. ஸோ அது வந்து உங்களுடைய தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸு, நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு அந்த சளி, இருமல், ஜலதோஷம் ஏற்படாமல், தொண்டை வலி ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கிறதுக்கான அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நம்ம பெறுவதற்காக தான் லெமன் டீ எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது லெமன் டீ. எலுமிச்சம்பழத்தில் அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த லெமன் டீ இருக்குங்க இல்லையா, ஸோ இந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய தாவரத்திலான ஃப்ளவனாய்டுகள் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவுவதால் தினமும் காலையில் நீங்கள் ஒரு கப் லெமன் டீ குடிக்கும் போது இதயம் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுடைய நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி பிரச்சனை இல்லாமல் உங்களை பாதுகாத்துக்கும். இதனால் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாயும், இதயத்துக்கும் போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாமல் லெமன் டீ வந்து பாதுகாத்துக்கும். ஸோ இப்போ கொழுப்பு படிவு ரத்த நாளங்கள் இருக்குது அப்படின்னா அதை உங்களுக்கு குறைக்கிறதுக்கு லெமன் டீ வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கு தான் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் லெமன் டீ தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த கொலஸ்ட்ரால்ஸ் எதுவும் இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடியது லெமன் டீ. ஸோ எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை நீக்கி செரிமானத்திற்கு நமக்கு உதவுவதால தினமும் காலையில ஒரு கப் லெமன் டீ குடிக்கிறது உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கு வழிவகுக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த குடல்களில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றி கொண்டு ஆனால் கரெக்டான டைமில் பசி எடுக்க வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளையும் விரைவாக செரிமானம் செய்து செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களையுமே உறிஞ்சி வைக்கும். ஸோ ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து நமக்கு வெளியேற்றக்கூடியது, இந்த நச்சுக்கிருமிகளையும் வெளியேற்றக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த லெமன் டீ தான். ஸோ லெமன் டீ எல்லாம் எடுத்துக்கிட்டோம், உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட லெமன் டீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது செரிமானத்தை மேம்படுத்தி அந்த கழிவுகள் மூலமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களையுமே நமக்கு வந்து வெளியேற்றி விடக்கூடியது தான். ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் லெமன் டீ. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது லெமன் டீ. ஸோ இப்போ லெமன் டீ வந்து உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை திடீரென அதிகரிக்கிறத ஃபஸ்ட்டு தடுத்து இன்சுலினை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது தவிர பசியையுமே கட்டுப்படுத்தி வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு சாதாரணமாக இருக்கிறதுக்கு உதவுவதால் லெமன் டீ குடிக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் நம்ம அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கெல்லாம் லெமன் டீ வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இல்லை, வருங்காலத்தில் சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு இப்போவே நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் வந்து லெமன் டீயை தொடர்ந்து தினமும் எடுத்துகிட்டு வாங்க. சருமத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது லெமன் டீ. ஸோ லெமன் டீயில் இருக்கக்கூடிய அஸ்ட்ரிஜிங் பண்புகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சருமத்தை புத்துணர்ச்சி அடைய செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோட சருமத்தில் இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதெல்லாமே மேம்படுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா அரிப்பு, முகப்பரு, அலர்ஜி, சரும அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் சமாளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மொத்தத்தில் நீங்கள் லெமன் டீ குடிச்சிங்கன்னா சரும ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக்கலாம். அந்த இறந்த செல்கள் அகற்றப்படுவதால் எந்த விதமான சரும தொற்றும் உங்களுடைய முகத்தில் ஏற்படாது. வறண்ட சருமம், பொலிவு இழந்த சருமம் இதெல்லாம் இல்லாமல் சுருக்கமான சருமமெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு அந்த இளமையான ஒரு சரும தோற்றத்தை வந்து கொடுத்து மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமத்தை வந்து லெமன் டீ உங்களுக்கு வந்து கொடுத்து சருமத்தை பாதுகாக்கும். உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமலாம் குறைக்கிறதுக்கு லெமன் டீ எடுத்துக்கலாம். இப்போ அதிகரிக்கக்கூடிய உடல் எடையை குறைக்க விரும்புனீங்க அப்படின்னா தினமும் காலையில் லெமன் டீ குடிக்கிறது ஒரு நல்ல ஒரு ஒரு பெனிஃபிட்டாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ லெமன் டீயில் இருக்கக்கூடிய பல பண்புகள் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து எடையவே குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ லெமன் டீயை தினமும் பருகுவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் லாஸ் உங்களுக்கு சாத்தியப்படுத்தும். ஏன்னா இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடை குறைக்க முடியும். ஸோ லெமன் டீ எல்லாம் காலையில் வெறும் வெயிட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பசிக்காது. குறைந்த கலோரிகள் சாப்பிட இருக்கக்கூடிய உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். லெமன் டீயில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து எல்லாமே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி தொப்பை, உடல் எடையெல்லாம் உங்களுக்கு குறை குறைத்து கொடுக்கும். ஸோ லெமன் டீ எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகளை நீங்கள் தொடர்ச்சியாக பெறுவீங்க. தினமும் ஒரு டம்ளர் மேலே அந்த லெமன் டீ எடுத்துக்கொள்வது சாத்தியம். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், வெறும் வயிற்றுலையும் எடுத்துக்கலாம். நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.